Mutton varuval பண்ணுறதுக்கு அரை கிலோ எலும்பில்லாத மட்டனாக எடுத்திருக்கேன். அதை வேக வச்சிடலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான உப்பு, சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அதிகமாக வேணாம், ஏன்னா வறுவல் பண்ண போகிறோம், அப்புறம் அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக நான் சேர்த்துக்கல பாருங்கள். கரெக்டாக அந்த கறிக்கு உள்ளேயே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். எதுக்காக நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன்னா, மட்டன் வந்து சில நேரம் எல்லாம் பொங்கி வந்து வெளியில் வரும், அந்த தண்ணி பூரா வெளியில் வந்துடும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டோம்னா அந்த மாதிரி பொங்கி வராது. விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வந்து நல்லா வெந்துச்சு. தண்ணியை பார்த்தீங்கன்னா அதிகமாக இல்லை, இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தாளித்து வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாற்றி வச்சுட்டு தாளிச்சிடலாம். வறுவல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம். இந்த வெங்காயம் கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறம் ஆனதுமே இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. மட்டன் போட்டதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கால் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு தண்ணி வத்துற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு நல்லா அந்த தண்ணி வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? மிளகுத்தூள் எல்லாம் நம்ம முன்னாடியே போட்டோம், அதனால் இப்போ போட தேவையில்லை. இறக்கு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு mutton varuval ஈஸியான ஒரு முறையில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.